வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். விக்ரமின் இடது கை மதுவின் இடையை பிடித்து இழுத்து அவனோடு சேர்த்து பிடித்திருக்க முகத்தை மூடியிருந்த அவள் கைகளை மெதுவாக விடுவித்தான். அவள் அழகில் மயங்கி நின்றவனின் கை விரல்களோ அவள் கன்னத்தில் சித்திரம் வரைந்து கொண்டிருக்க மையிட்ட மங்கையின் விழிகளோ பட்டாம்பூச்சியாய் மாறி படபடவென அடித்து கொண்டது. அவனோ ஆளை மயக்கும் அந்த மையிட்ட விழிகளையே நோக்க, என்ன புதுசா அப்படி பார்க்குறீங்க என்று அவள் கேட்க, எனக்கு நீ இன்னைக்கு என் பொண்டாட்டி மதுவா புதுசாதான் தெரியற என்று புன்னகையுடன் அவன் சொல்ல மது வெட்கத்தில் முகம் சிவந்தாள். உனக்கு யாரு மதுன்னு பேர் வச்சது என கேட்டான். எங்க அப்பா தான் வச்சாரு, ஏன் கேட்குறீங்க என கேட்டாள் அவள். சரியான பேருதான், உன் கண்ணிலேயே போதைய வச்சிருக்கியே என்றவன் தலையை உயர்த்தி அவள் கண்களில் முத்தமிட தன் கண்களை மூடி எச்சில் விழுங்கியவளின் சுகமான இம்சையை இதழ் ஓர புன்னகையுடன் ரசித்து பார்த்தான். இப்போது அவன் கண்களோ அவள் கண்களை விட்டு அவள் இதழுக்கு தாவ மெதுவாக அவள் இதழ்களை சிறைப்பிடித்தான். அவன் அணைப்பின் அழுத்தம், அதோடு தீரா காதலோடு அவன் கொடுத்த இதழ் முத்தம் அவள் உடலெங்கும் மின்சாரம் தாக்க அதற்கு மேல் நிற்க முடியுமா என்று அவள் யோசித்த அடுத்த நொடியே துவண்டு போய் ஆடவனின் நெஞ்சில் மலர் கொடியாய் சாய்ந்தாள் அந்த அழகுமயில். அப்போது பூத்த புது ரோஜா மலராய் தன் நெஞ்சில் சாய்ந்து கிடந்தவளை தூக்கி வந்து படுக்கையில் கிடத்தினான் விக்ரம். அவள் மேல் படர்ந்து அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து அவன் பிரம்மச்சரியத்திற்கு விடை கொடுத்து காதல் மோட்சம் எங்கே என தேடினான். அவள் கண்களில் ஆரம்பித்த முத்தம் அப்படியே அவள் உடல் முழுவதும் நீண்டு கொண்டே போனது.